உலக புகழ்பெற்ற அரசியல்வாதிகள், தொழிலதிபர்கள், அரச குடும்பத்தினர், இவங்க எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு நண்பர் இருந்திருக்காரு. அவர் பேர் ஜெப்ரி எப்ஸ்டீன். அவரோட வாழ்க்கை ஒரு சாதாரண ஆசிரியராக ஆரம்பித்து இந்த உலகமே திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மர்ம மனிதராக உருவாகியிருக்காரு. எப்ஸ்டீன் வந்து ஆசிரியராக பணிபுரிஞ்சு அந்த பணியிலிருந்து வெளியே வந்துட்டு ஒரு புதிய கம்பெனி ஒன்று உருவாக்குறாரு. ஃபினான்ஷியல் அட்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்டார் உள்ள ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதில் இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்கிற முக்கால்வாசி தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் அவங்களோட ஃபண்ட்ஸை மேனேஜ்மெண்ட் பண்ணுற ஒரு கம்பெனியாக இருந்திருக்கு. ஸோ இதனால் எப்ஸ்டீனுக்கு வந்து நிறைய பிக் ஷாட்ஸோட கான்டாக்ட்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவில் வந்து பணக்காரராக இருக்கார். அவர் எப்படி இவ்வளோ பணக்காரராக ஆனார் அப்படின்றது இன்றைக்கி வர எல்லாருக்கும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. 20 மில்லியனுக்கு மேலே அவர்கிட்ட சொத்து இருக்கிறதாகவும், நியூயார்க்கில் ஒரு மிகப்பெரிய பங்களா இருக்கிறதாகவும், கரிபியன் கடல் அருகில் ஒரு தீவு வாங்கி வச்சிருக்கிறாரு. அந்த தீவில் அவர் நினச்சபடி பார்ட்டிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பார்ட்டிஸ்க்கு உலக அளவில் இருக்கிற புகழ்பெற்ற தலைவர்களும் தொழிலதிபர்களும் அரச குடும்பத்தினரும் பங்கேற்றிருக்கிறாங்க அடிக்கடி. ஸோ அந்த பார்ட்டிஸில் சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது 13 வயசுலேருந்து 20 வயசுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன பெண் குழந்தைகளை பாலியல் ரீதியாக புண்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏதோ ரோட்டில் போகிற ஆளுங்கெல்லாம் கிடையாது. இன்றைக்கி டேட்டில் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக உங்கள் தலைவராக யோசிச்சுட்ருக்கிற அவங்களாம் தான் அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஈனத்தனமான ஒரு செயலை செஞ்சுருக்கிறாங்க. எப்ஸ்டீன் இதை பண்ணிகிட்டு இருக்கும்போது 2009ஆம் ஆண்டு ஒரு சின்ன கேஸில் மாட்டுறாரு. ஒரு பெண் குழந்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எப்ஸ்டீன் அந்த விஷயத்தில் மாட்டுறாரு, அரெஸ்ட் ஆகுறாரு. அடுத்த 13 மாதம் மட்டுமே ஜெயிலில் இருக்கார். கேஸ் என்னமோ பெருசு தான், பட் ஆனால் அவருக்கு கொடுத்த தண்டனை ரொம்ப சிறுசு. ஏன்னா அவருக்கு மிகப்பெரிய கான்டாக்ட்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதை யூஸ் பண்ணி அவர் உடனே வெளியே வந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்னென்னமோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நிறைய சொத்துக்கள் அவர் பேரில் இருக்குது. நிறைய பிக் ஷாட்ஸோட பர்சனல் ரீதியான அவங்களோட தேவைகளை இவர் நிறைய நிறைவேற்றிருக்காரு. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அகைன் 2019 ஜூலை மாதம் அகைன் அரெஸ்ட் ஆகுறாரு. இதே மாதிரி ஒரு செக்ஷுவல் ஹரஸ்மெண்ட்டில்.
ஆனால் ஒரு மாதத்துலேயே, அதாவது ஆகஸ்ட் மாதம் அவர் ஜெயிலே வந்து பார்த்திங்கன்னா தூக்கு போட்டு இறந்துட்டார், தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அந்த டைமில் கேமராஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே அன்றைக்கி அவரோட ஜெயிலில் இருக்கிற கேமராஸ் எதுவுமே ஒர்க் ஆகலை. இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது கேமரா போயிட்டு இருக்கும்போது ஒரு 3 நிமிஷம் மட்டும் கட்டாகி ஆனால் இருக்குது. ஸோ அந்த கேப்பில் தான் அவர் வந்து தூக்கு போட்டு இறந்ததாக சொல்கிறாங்க. பட் ஆனால் இன்றைக்கி வர அவர் தூக்கு போட்டு தான் இறந்தாரா இல்லை அவர் கொலை செஞ்சாங்களா அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அது ஒரு மர்மமாக தான் இருக்குது. மேபி கொலை கூட செஞ்சுருக்கலாம். ஏன்னா அவர் வாயை திறந்தாருன்னா இந்த உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய தலைவர்களோட உண்மையான விஷயங்கள் தெரிஞ்சிடும் இல்லையா? ஸோ உலகமே தலைகீழ மாறி இருக்கும். அதனால் அவர் இறந்துட்டார். ஆனாலும் இப்போ ரீசெண்டாக எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வெளியே வந்த உடனே ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களா, இவங்கெல்லாம் இதில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு. யார் யாரோ இருக்காங்க, பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மைக்கேல் ஜாக்சன் இருந்திருக்காரு, எலான் மாஸ்க் இருந்திருக்காரு, ட்ரம்ப் இருந்திருக்காரு, பில்கேட்ஸ் இருந்திருக்காரு. நம்ம இந்திய தலைவர் மோடியும் அவரோட பேரும் சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய தலைவர்களோட பெயர் அடிபட்டுருக்கு. பட் ஆனால் இன்றைக்கி எந்த அரசாங்கமும் இதுவரை அஃபிஷியலாக எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ எடுப்பாங்களா அப்படின்றது தெரியல. எடுத்தால் நீங்கள் எந்த தலைவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஸோ இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸோட உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். Thank you.